அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, உங்கள் வீட்டில் மணி பிளான்ட் செடி இருக்கா அப்படின்னா கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு தாங்க. ஏன்னா மணி பிளான்ட்டை பற்றின நிறைய பேருக்கு தெரியாத ஒரு சீக்ரெட்ஸ் தான் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். மணி பிளான்ட் செடியை இப்போ எல்லார் வீட்லேயும் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த பிளான்ட்டானது ஒரு வாஸ்து பிளான்ட்டுன்னே சொல்லப்படுது. இந்த பிளான்ட்ஸ்க்கு ரொம்ப பவரானது ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது நல்ல எனர்ஜியை ஈர்த்து கொடுக்கக்கூடிய, அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பங்கு இந்த மணி பிளான்ட்டுக்கு செடிக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சயின்டிஃபிக்காக வந்து இந்த மணி பிளான்ட் செடியானது ஆரா சக்தியானது 360 டிகிரியில் வந்து ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்குங்கிறது அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது ஒரு சில செடிக்கெலாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் தான் ஆறா இருக்குமா. ஆனால் இந்த மணி பிளான்ட் மட்டும் சுற்றி 360 டிகிரிக்கு அதை தன்னை சுற்றி அந்த வீட்டை சுற்றி என்னென்ன இருக்கோ அப்படிப்பட்ட எல்லா ஒரு பாசிட்டிவ் ஆறாவும் வந்து இந்த மணி பிளான்ட் செடிக்கு இருக்குங்கிறது கண்டுபிடிச்ச ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு உண்மை. அதாவது வீட்டில் இருக்க ஃபஸ்ட்டு ஆறாவை ஃபஸ்ட்டு அது உருவாக்குமா, நல்ல ஒரு பாசிட்டிவ் உருவாக்குங்களா. அதுக்கப்புறமேட்டு வீட்டில் ஏதாவது குறைகள் இருந்தால் இந்த ஆறாவானது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கவர் பண்ண ஆரம்பிக்கும். அப்படியே நம்முடைய மனசு சந்தோஷம் இதெல்லாம் நம்ம ரொம்ப மனசளவில் நம்ம சந்தோஷப்பட்டால் எப்படி இருக்கும், உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்ஸுமே நமக்கு பூரிப்படையும். அதனால் அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவிட்டி ஒரு ஆறா உருவாகுமா இல்லையா? அப்படிப்பட்ட இந்த வேலைகள் தான் இந்த மணி பிளான்ட் செடியானது நமக்கு வந்து உருவாக்குதுங்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த மணி பிளான்ட்டானது முக்கியமாக மணி ஃப்ளோ அட்ராக்ஷனுக்கு ரொம்ப ஒரு மெயின் ரோலாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு செடியை நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம என்ன நினச்சி வைப்போம், நல்லா நமக்கு பணம் வரும் அப்படிங்கிற அந்த ஒரு ரீதியில் தான் இந்த மணி பிளான்ட்டை எல்லோரும் வாங்கி வைக்கிறோம். அப்படி நம்முடைய மூளையும் இந்த சயின்ஸும் இந்த ஆறா எல்லாமே சேர்ந்து பணத்தை நமக்கு எப்படியாச்சும் சம்பாதிக்கணும், பணத்தை ஏதோ ஒரு வழியில் ஈர்த்து கொடுக்கக்கூடிய அந்த பாசிட்டிவிட்டியை அந்த வீட்டில் எப்பயுமே தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்குமாம். அதனால தான் இந்த செடியானது வளர வளர நம்ம வீட்டில் பணப்புழக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் வீட்டில் அது வச்சுட்டும் வந்து அந்தளவுக்கு பணம் எங்களுக்கு வரலம்மா, பணம் எங்களுக்கு புழக்கங்கள் கம்மியாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு நிறைய பேருக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதற்கு முக்கியமான காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த செடியை கண்டிப்பாக நம்ம வந்து மண் தொட்டியில் தான் வளர்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வீடுகளில் இப்போ வந்து சின்ன சின்ன இதாக நம்ம தண்ணியில் கூட வச்சு வளர்க்குறாங்க. ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. அப்படி தண்ணியில் வளர்கிறப்ப அதற்கான அந்த வேலைகள் இருக்கும் பார்த்தீங்களா, அதற்கான பாசிட்டிவிட்டினஸும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், க்ரோத்தும் கம்மியாக தான் இருக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் உங்கள் வீட்டில் மணி பிளான்ட் செடி இருந்ததுன்னா கண்டிப்பாக மண் தொட்டியில் நீங்கள் வச்சு வைங்க. அதற்கு அடுத்ததாக வந்து நம்முடைய அந்த செடியானது நல்லா வளர்ந்து அந்த கொடியானது படர ஆரம்பிக்கும். எப்பயுமே ஒரு கொடியானது படறப்ப அதை மேல் நோக்கி தான் நம்ம படர விடணும். ஏன்னா அப்போ தான் நம்முடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், நல்ல ஏறுமுகத்தில் நல்ல ரொம்ப ஹை லெவலில் குடும்பம் போகுங்கிறது ஒரு ஐதீகம். நிறைய வீடுகள் என்ன பண்ணிடுறாங்க, அந்த மணி பிளான்ட்டை கொஞ்சோண்டு மட்டும் லைட்டாக மேலே ஏற்றி விட்டு பாக்கி அந்த கொடி ஃபுல்லாக அப்படியே தரையிலே படர்ந்து கிடக்கும். அது மாதிரி தவறை கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடாது. உங்கள் வீட்டில் அப்படி அந்த கொடி படர்ந்துச்சுன்னா தயவு செஞ்சு ஒரு குச்சி வச்சு கட்டி நீங்கள் மேல் நோக்கி படர விடுங்க. அதற்கு அடுத்ததாக நம்ம வைக்கக்கூடிய திசை. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க நம்முடைய வடக்கு அப்படின்னப்ப குபேரனுடைய திசை, அதனால் நல்லபடியாக பணம் வரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த மணி பிளான்ட் செடிக்கு மட்டும் எப்பயுமே இந்த வடகிழக்கு அந்த பக்கம் வடக்கு பக்கம் வைக்கக்கூடாது. ஏன்னா வீண் விரயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதனால் இந்த மணி பிளான்ட் வைக்கக்கூடிய திசை என்னன்னு கேட்டிங்கன்னா தென்கிழக்கு. அதாவது தென்கிழக்குங்கிறது அக்னி மூலைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த தென்கிழக்கு பகுதியில் உங்கள் வீட்டில் ஒரு சின்னதாகவாச்சும் ஒரு இடம் ஒதுக்கி அந்த இடத்துல இந்த தொட்டியை நீங்கள் வச்சு பாருங்கள். அப்பயே உங்களுக்கு நல்ல குடும்பத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். அதற்கு அடுத்ததாக இந்த செடி நம்ம வச்சதுக்கப்புறம் சில இலைகள்லாம் கொஞ்சம் நாளாக நாளாக காய ஆரம்பிக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், சரி இலை காஞ்சா அதான் விழுந்துரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழுத்த இலைகள் அந்த செடியிலேயே அப்படி இருக்கும். ஆனால் அந்த தவறை மற்ற செடி மாதிரி இந்த செடியில் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த இலை இது மாதிரி காஞ்சு போகிறப்ப அந்த இலையை நீங்கள் உடனுக்குடனே ஒரு கத்திரிக்கோல் எடுத்து நீங்கள் டக்குன்னு கட் பண்ணிடணும். அப்புறம் ரொம்ப காஞ்சு போயிருச்சு அப்படின்னா அந்த ஒரு பார்ட்டையே நீங்கள் அந்த கொடியோட ஒரு பகுதியே நீங்கள் கட் பண்ணி வச்சிடணும். ஏன்னா திருப்பி இது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு துளுத்துரும். இப்படி காய்ந்த இலைகளோடு அந்த மணி பிளான்ட் இருக்கிறப்ப நமக்கு கண்டிப்பாக துதிர்ஷ்டம் ஏற்படும். அந்த பணத்துக்கான ஒரு நஷ்டங்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பணமுடை, பணத்துக்கான முட்டுக்கட்டை, அதெல்லாம் ஏற்படுங்கிறது ஒரு ஐதீகம். அடுத்ததாக ஒரு சில வீடுகளில் நல்லா செழித்து வளரும். உடனே நமக்கு அக்கம் பக்கத்தாக இருக்கட்டும், நம்முடைய சொந்தக்காரவங்களாக இருக்கட்டும், கொஞ்சோண்டு ஒரு கட்டிங் கொடுங்க, நாங்களும் எங்கள் வீட்டில் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே அப்படி தான் பண்ணுவோம். நிறைய பேர் வீட்டில் நம்ம கேட்டு வாங்குவோம். ஆனால் எக்காரணம் கொண்டும் மணி பிளான்ட் செடியை நீங்கள் காசு கொடுத்து மட்டும்தான் வாங்கணும். ஏன்னா நிறைய பேர் யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு வர்றது, அது மாதிரி நிறைய பேர் விஷயங்கள் பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு அப்படி வந்து ஒரு தெரியாமல் ஒரு கருத்துக்கள் இருக்குது. ஏன்னா மணி பிளான்ட்டை யாருக்கும் தெரியாமல் தான் கொண்டு வரணும்னு ஒரு கருத்து இருக்குது. ஆனால் அது முற்றிலும் தவறான கருத்து. ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக, நல்ல ஒரு வாஸ்துக்காக, நமக்கு பணப்புழக்கத்துக்காக ஒரு செடி வாங்கி வைக்கிறோம். மிஞ்சி போனால் ஒரு 50 ரூபாய் தான் ஆகும் ஒரு சின்னதான ஒரு செடி. இந்த செடியை நீங்கள் நர்சரியில் நீங்கள் போய் வாங்கி நீங்கள் வச்சு பாருங்களேன். அப்போ அதோடைய க்ரோத்தும் இப்போ அடுத்தவங்க வீட்டிலேருந்து அவங்களே ஒரு கட்டிங் எடுத்து கொடுக்குறாங்க, இல்லை நம்மளே தெரியாமல் ஒரு சின்னதாக ஒரு பீஸ் உடச்சிட்டு வரோம். அப்போ அவங்க வீட்டில் பணப்புழக்கங்களாக இருக்கட்டும், அவங்க வீட்டில் என்ன ரீதியில் இருக்குன்னு தெரியாது. நம்ம அதை கொண்டு வந்து அந்த ஒரு கெட்ட நேரம் நமக்கும் சேர்ந்து வந்துடக்கூடாது. அதற்காக தான் எப்பயுமே அடுத்தவங்க கிட்டேருந்து இந்த மாதிரி கட்டிங் மாதிரி பீஸ் வாங்காதீங்க. நம்மளே சொந்தமாக பணம் கொடுத்து நர்சரியில் கொடுத்து நீங்கள் வாங்கி வீட்டில் வைக்கணும். இது மாதிரி சின்ன சின்ன தவறுகள் நம்ம என்றைக்குமே இந்த மணி பிளான்ட் விஷயத்தில் பண்ணவே கூடாதுங்க. அப்படி இந்த மணி பிளான்ட் நல்லபடியாக வளர்கிறதுக்கு, குடும்பத்தில் பணம் நல்லா கொழிக்கணும், பண வரவுகள் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நம்ம எந்த முறை தான் பண்ணணும், ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு நம்ம புதுசாக இப்போ நீங்கள் ஒரு மண் தொட்டி வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல, ஏற்கனவே மண் தொட்டி இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் அந்த மண் தொட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது வைக்கிறதுக்கு முன்னாடி அதற்கு அடியில் ஒரு 5 ரூபாய் நாணயம். அந்த 5 ரூபாய் நாணயம் எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, 5ங்கிற எண்ணே வந்து குபேரனுக்கு உரிய ஒரு நம்பர். அது மட்டும் இல்லாமல் பெருமாளுடைய அம்சம் பொருந்தியது தான் இந்த எண். அப்படிப்பட்ட அந்த 5 ரூபாய் நாணயத்தை நம்ம அந்த மண்ணுக்கு அடியில் நம்ம ஒழிச்சு நம்ம புதைச்சி வச்சோன்னா நிச்சயமாக அந்த ஏதோ அந்த மணி பிளான்ட்டுக்கும் அந்த நாணயத்துக்கும் ஒரு சீக்ரெட்ஸ் இருக்குது. அப்படி அந்த எல்லாமே சேர்ந்து அந்த ஆரம் எல்லாமே சேர்ந்து நம்ம குடும்பத்தில் வரக்கூடிய அந்த பண தட்டுப்பாடுகளாக இருக்கட்டும், பணமுடையாக இருக்கட்டும், இது எல்லாமே போகும். அது மட்டும் இல்லாமல் அந்த 5 ரூபாய் வைக்கிறப்ப நீங்கள் வைக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொருள் எதுன்னு கேட்டிங்கன்னா பச்சைக்கற்பூரம் தூள். நிறைய பேர் இது என்னடா இது பச்சைக்கற்பூரம்னு நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு பண அட்ராக்ஷனுக்கு, பண ஈர்ப்புக்கு மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. அதற்காக பெரிய அளவில் வைக்க வேணாம். சின்னதாக ஒரே ஒரு பிஞ்சு அந்த நாணயத்து மேலே லைட்டாக கொஞ்சோண்டு ஒரு சாஸ்திரத்துக்கு நீங்கள் அந்த மண்ணுக்கடியில் இந்த பச்சை கற்பூரமும் இந்த 5 ரூபாய் நாணயம் வைக்கலாம். இப்போ உங்ககிட்ட ஜாதிக்காய் அது மாதிரி இருக்குன்னா, ஏன்னா ஜாதிக்காயும் பண ஈர்ப்பு சம்மந்தப்பட்ட ஒரு பொருள் தான். உங்ககிட்ட இருக்குன்னா அதோட பொடி வைக்கலாம். இப்போ எங்ககிட்ட அந்த பொடி இல்லைம்மா அப்படின்னா பச்சை கற்பூர பொடியும் இந்த 5 ரூபாய் நாணயம் தாராளமாக போதுங்க. இதை மண்ணுக்கடியில் நீங்கள் வச்சு புதைச்சிட்டு அதுக்கு மேலே இந்த செடி வைக்கலாம். ஏற்கனவே செடி வச்சவங்க லைட்டாக நீங்கள் நோண்டிட்டு அந்த வேரோட அடிப்பகுதியில் இந்த 5 ரூபாய் நாணயம் கொஞ்சோண்டு பொடியும் நீங்கள் அப்படி கலந்து விட்டு பாருங்களேன். அதற்கப்புறம் உங்கள் குடும்பத்தில் இருக்க பொருளாதார சிக்கல்கள், பொருளாதார அந்த குடும்பத்தில் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் சொல்லுவோம் பாருங்கள், அது உங்களுக்கு கண்கூடாக தெரிய வரும். இந்த செடியை நம்ம எப்போல்லாம் வைக்கலாம்னு கேட்டிங்கன்னா பகல் பொழுதில் நம்ம தாராளமாக வைக்கலாம். ராத்திரி அதாவது சாயங்காலம் இந்த 6 மணிக்கு மேலே இந்த செடிகள் நம்ம வந்து வீட்டில் வைக்கக்கூடாது, அதாவது நட்டு வைக்கக்கூடாது. பகல் பொழுதில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் வியாழன் வெள்ளிக்கிழமைகளை புதுசாக ஒரு செடி வாங்கிட்டு நம்ம வைக்கிறோன்னா வியாழன் வெள்ளிக்கிழமைகளை நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்க்கலாம். அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் வளர்பிறையில் வர எந்த ஒரு நாளாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான ஒரு சின்ன விஷயந்தான் ஒரு மணி பிளான்ட்டில். ஆனால் நம்ம குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் தரக்கூடிய, அந்த பணத்தை ஈர்த்து தரக்கூடிய விஷயத்தை இந்த மணி பிளான்ட்டுக்கு நம்ம சின்ன ஒரு மாற்றங்கள் குடும்பத்தில் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல ஒரு பணப்புழக்கமும் இந்த பண தடைகள் இதெல்லாம் போய் குடும்பத்தில் நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கலாம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.